டேய் உதயா, அங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்கடா, அடிங்கடா, டேய் கல் எடுங்கடா.
நடுறா, இப்ப அடி, அடி.
ஏய், ஏன்டா அதை அடிக்கிறீங்க?
டேய் அந்த ஓனா
ஒண்ணுமாடா இதெல்லாம் நம்பிக்கிறீங்க? எல்லாம் கட்டுக்காதடா. எங்கேயாச்சும் கொஞ்சம் பகுத்தறிவோட சிந்தனைங்கடா. இன்னும் சின்ன பசங்க மாதிரி இந்த கதையெல்லாம் போய் நம்பிங்கிறீங்க. அது ஏன்டா துன்பப்படுத்துறீங்க? அப்படி பால் எடுங்கடா, அங்க போய் விளையாடுவோம்.
இப்ப அந்த ஓனான் வச்சிருக்க அப்படி கோவப்படுற?
ஓனா மட்டும் இல்லடா, இந்த உலகத்துல எதெல்லாம் நம்மள துன்பப்படுத்தாதோ அது எல்லாத்தையுமே நம்ம அப்படிதான்டா துன்பப்படுத்துறோம்.
வேற என்னடா தும்ப பத்தி பாத்துற நீ?
என்னது நம்ம என்ன பண்ணிட்டோமா? அங்க அங்க இருந்த ஓனான மட்டும் இல்லடா, அங்க எவ்வளவு பெரிய விவசாய நிலம் இருந்துச்சு, எவ்வளவு நெல்லு அறுவடை செஞ்சாங்க. ஆனா இப்ப அத எல்லாத்தையும் அழிச்சு பிளாட் போட்டு வித்துட்டாங்க. இதோ அங்க அங்க என்னன்னா அவ்வளவு மரம் இருந்துச்சு, எல்லா மரத்தையும் அழிச்சு ஃபேக்டரி கட்டிருக்காங்க. இதோ இந்த இடத்துல இந்த எவ்வளோ மரம், ஆலமரம், அரச மரம்னு அவ்வளோ மரம், அதை எல்லாத்தையுமே வெட்டிட்டு ரோடு போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பூமி எதுவுமே பண்ணாதுன்னு தானே நினைச்சு பண்ணிக்கிறோம். ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பாடுறா நம்மளுக்கு எவ்வளவு பெரிய வறட்சி வரப்போகுதுன்னு அந்த வழிய வரும்டா. அதனாலதான்டா
அதுக்கு என்னடா பண்ண முடியும்? மக்கள் தொகை பெருகிடுச்சு. நீ விவசாயத்தை மட்டும் வச்சுக்கின்னு எத்தனை பேருக்குடா வேலை கொடுப்ப? மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி பிளாட் வேணும், தொழிற்சாலை வேணும், ரோடு வேணும். அதுக்காக நான் விவசாயத்தை அழிக்கணும்னு சொல்லலடா. விவசாயமும் வேணும், தொழிற்சாலையும் வேணும்டா. இது ரெண்டுமே இருந்தாதான் நாடு முன்னேறும், நாட்டினுடைய பொருளாதாரமும் முன்னேறும்டா.
இயற்கையை சமநிலைப்படுத்த கத்துக்கணும்டா.
என்னடா புதுசா சொல்ற? சமநிலைப்படுத்துறதுன்னா என்னடா?
சமநிலைப்படுத்துறதுன்னா அது ஒண்ணும் இல்லடா. இப்ப நீ தொழிற்சாலை கட்டணும்னு சொல்லிட்டு இயற்கையை அழிச்சுனே வரல. இப்ப நீ தொழிற்சாலை கட்டுறத பசுமை தொழிற்சாலையா கட்டு. இதுல நீ இப்ப அரசாங்கம் ரோடு போடுது, ரோடு போட்டு மரங்களை அழிக்கும் போது பக்கத்துல மரம் நடுதுல, அந்த மாதிரி இப்ப நீ வீடு கட்டுறன்னா அங்க பக்கத்துல மரம் நட்டு வை. இதான்டா சமநிலைப்படுத்துறது, வேற ஒண்ணும் இல்ல.
மரம் நடணுமா? மரக்கன்றுக்கு எங்கடா போறது?
மரக்கன்றுக்காடா பஞ்சம். நம்ம ஊர் பக்கத்துல இருக்க வனசருக்கு அலுவலகத்துல நிறைய மரக்கன்றுகள் இருக்கு. அதை வாங்கியாந்து நடு, ஸ்கூல்ல நடு, வீட்டுல நடு. ஏன் அரசாங்க பயன்படுத்தாம வச்சுக்கிற ஏரி, குளம் அந்த மாதிரி இடத்துல நடு. அதான்டா இயற்கை சமப்படுத்துதல்.
அப்படியாடா சொல்ற? நாளைக்கே நம்ம ஒரு மரக்கன்றை வாங்கி வந்து நம்ம ஸ்கூல்ல நடுறோம்.
ஓகேடா, சூப்பர்ரா.